ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதிய தகவலை கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் நலமா என்ற திட்டத்தை தமிழக முதலமைச்சர் நேற்று தொடங்கி வைத்தார். அது எங்கே தொடங்கி வச்சார் பார்த்தீங்கன்னாக்கா, மயிலாடுதுறையில் கலெக்டர் அலுவலகம் திறப்பதற்காக மயிலாடுதுறை சென்றிருந்தார் தமிழக முதலமைச்சர். நீங்கள் நலமா என்ற திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கார். இந்த திட்டத்தில் உங்கள் குறைகளை கேட்டறிகிறார். எப்போ அது முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டம் வந்து எதற்காகனா உங்களோட குறைகளை கேட்டறிகிறார். உங்களுக்கு தகுந்த magalir உரிமை தொகை திட்டம், தமிழக அரசாங்க நலத்திட்ட உதவிகள் அனைத்துமே கிடைக்கிறதா என்று கேட்டறிகிறார் தமிழக முதலமைச்சர். உங்கள் ஊரிலே நீங்கள் நலமா என்று கேட்டறிகிறார்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரும் 16ஆம் தேதி 6ஆம் தேதி தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா. இன்று தான் தொடங்கியிருக்காரு. சென்னையில் தொடங்கி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தின் மூலமாக முதலமைச்சரான நான் உட்பட்ட அமைச்சர் பெருமக்கள், தலைமைச் செயலாளர், அனைத்து துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர் தலைவர்கள் என அனைவரும் பொதுமக்களான உங்களை தொலைபேசி கொண்டு கருத்து கேட்கிறோம் சொல்லியிருக்காரு. மயிலாடுதுறையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் உரையில் இந்த திட்டத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த திட்டம் பற்றி இன்றைக்கி தான் தொடங்குறாங்க. இன்று காலை 10 மணி அளவில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. நீங்கள் நலமா திட்டம். இந்த திட்டத்தில் நாம் எப்படி பேச வைக்கலாம், முதலமைச்சர் நம்ம கிட்ட எப்படி பேச வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எனக்கு தகுதி இருந்தும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் பண்ண நம்பர்களுக்கு தமிழக முதலமைச்சர் குறைகளை கேட்டறிகிறார். அதனால் நம்ம உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த தமிழக முதலமைச்சர் சிஎம் செல்லை எப்படி புகார் அளிப்பது என்பதை தான் பார்க்க போகிறீங்க. புகார் அளித்தால் உடனடியாக தீர்வு கிடைக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக இதற்கான ஒரு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நீங்கள் இதுவரை கம்ப்ளைண்ட் பண்ணாதவங்க சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் ஃபுல்லாக தமிழக முதலமைச்சர், மாவட்ட செயலாளர்கள், தலைமைச் செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலர்கள் இவர்கள் யாராவது வந்து தொடர்பு கொண்டு உங்களோட குறைகளை தீர்ப்பதற்கான வழி நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி தமிழக முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. இந்த நீங்கள் நலமா திட்டத்தின் மூலமாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எதனா மாற்றம் ஏற்படுமான்றதை பார்க்கலாம். அதில் அதான் இது வரைக்கும் நான் அப்ளைவே பண்ணல சார், புதிய அப்ளிகேஷன் எப்படி சார் தொடங்கும், எப்போ சார் தொடங்குன்றதையும் நம்ம கம்ப்ளைண்ட் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணலாம். வாங்க எப்படி அப்ளை பண்ணலான்றதை பார்க்கலாம். சிஎம் செல்லில் போய் நம்ம அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி உங்களோட மொபைல்லேயே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். முதல்ல ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தமிழ்நாடு சிஎம் டிஎம்சிஎம் செல்லுன்னு சொல்லிக் கொடுங்க. ப்ளே ஸ்டோரில் வரும் தமிழ்நாடு லோகோ போட்டால் சிஎம் செல்லுக்கான ஸ்பெஷல் ரெக்யூர்மெண்ட்டுக்கு, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கான ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மெத்தடில் தான் இருக்கும். மனு செய்யுன்னு சொல்லியிருக்கோம். மனு நிலை அறிய மனு செய்கன்னு இருக்கும். மனு செய்ய முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணணும். லாகினுக்கு வந்து உங்கள் மொபைல் நம்பரே கொடுத்து நாம் லாகின் பண்ணிக்க முடியும். லாகின் வந்து உங்களோட mobile number 10 digit mobile number type பண்ணோன்னா அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி அதுவே ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகும். சென்ட் ஆனோடனே அந்த ஓடிபியை காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம போட்டோடனே மனு இணை வழியே மனு அளித்தல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, வந்துடும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண், மாற்று தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. ஆல்டர்னேட் ஃபோன் நம்பர், ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் கொடுத்தோம், இன்னொரு நம்பர் இருந்தால் கொடுத்துருங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பப்ளிக்காக இண்டிவிஜுவலான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இண்டிவிஜுவல்னே கொடுத்துங்க. எதனாலனா நம்மளோட அப்ளிகேஷன் தான் நம்ம மேல்முறையிட போகிறோமோ. அதுக்கப்புறம் ஆதார் எண், ரேஷன் கார்டு எண், குடும்ப அட்டை எண்ணு கேட்டிருக்காங்க. குறை விவரம் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த குறையின்கான டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வெப்சைட்டில் கொடுக்குறேன். ஒவ்வொரு குறையும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். அந்த குறையை நீங்கள் டைப் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பரிசீலனையிலே உள்ளது அப்ளிகேஷனு அப்படின்றவங்களுக்கு மேல்முறையீடும் செய்ய முடியவில்லை சார், நாங்கள் என்னது பண்ண சார் கேட்டிருக்கேன். அந்த குறையை வந்து அப்படியே டைப் பண்ணிங்க, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிங்க. பர்சன் வித் டிசபிலிட்டி, நான் அதாவது என்னோடய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம்னா ஆமாம் கொடுத்துங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. எந்த குறை தொடர்புடைய அரசு துறை எது கேட்டிருக்காங்க. இது rural revenue department and disaster மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்கும். ஆறில் வரும் பாருங்க, ரெவன்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கோம் பாருங்க, அதை கொடுத்துக்குங்க. அதை கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் அவங்களுக்கு தான் டேரெக்டாக போகும். லோக்கல் பாடி வந்து not applicable சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கொடுத்துருக்காங்கன்னா தாலுக்கு உங்களோட கிரீவன்ஸ் டைப்பு குறை என்னன்னு கேட்டிருக்காங்க. குறை என்னென்னா நம்மள வந்து மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அந்த திட்டத்தை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. நம்ம அதுதான் நம்ம மேல்முறையீடு செய்ய போகிறோம், கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். குறையின் வகை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Amount deducted by bank, approved but amount not credited, complaint on ineligible case, status showing the invalid அதர்னு சொல்லிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிசீலனை உள்ளது, அதனால் இன்னும் எனக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகலன்றதான் சொல்ல போகிறோம். நம்ம அதர்ஸே கொடுத்துக்கலாம். அதர்ஸ் கொடுத்தா தான் நம்ம நீங்கள் கொடுத்துருக்க ஸ்டேட்டஸை பேஸ் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா என்னோடய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டுனா அதை சொல்லி நம்ம தேவையானது சொல்லிக்கலாம். மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிங்க. நான் காஞ்சிபுரம் மாவட்டன்றதுல காஞ்சிபுரம் மாவட்டம் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து தாலுக்கா வந்து என்ன தாலுக்குன்றதையும் கொடுத்துங்க. தாலுக்கா வந்து என்ன தாலுக்கானா எந்த வட்டாட்சியர் அலுவலகம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தை உங்கள் பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த ஊரை செலக்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கிராமம், வருவாய்த்துறை கிராமம் எந்த கிராமம்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்கள் கிராமத்தோட பெயர் கொடுத்துக்கணும். அந்த கிராம பெயர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் நம்ம ப்ராசஸ் பண்ண முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அட்ரஸ் கேட்குற அட்ரஸ் வந்து self different from the above, மேற்காணும் முகவரியில் வசிக்கவில்லை எனில் அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வசிக்கலைன்னா புது அட்ரஸ்னால் நீங்கள் அந்த அட்ரஸை கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் அதே அட்ரஸில் தான் சார் இருக்கேன்னா நீங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸில் தான் நான் இருக்கேன்னா அதே கொடுத்துக்கலாம். பெஷன் மனுதாரர் முகவரி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னாக்கா உங்கள் அப்ளிகேஷனு வந்து கிரீவன்ஸ் ஐடி வந்து க்ரியேட் ஆகிட்டு இங்கே மேலே பாருங்கள் அட்டாச்மெண்ட்டுக்கான இது இருக்குது டாக்குமெண்ட்டு, அந்த பின்னு மாதிரி இருக்கும். அந்த பின்னை கிளிக் பண்ணிங்கனாக்கா என்ன டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்களோ, இப்போ 2.5 லட்சத்துக்கு மேலே இருக்கவங்க உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டனா வருமான வரி சான்றிதழ் வைக்கணும். அதுக்கு நீங்கள் டைரெக்டாக இதில் அட்டாச் பண்ணிடலாம். நான் 72,000 தான் வாங்குறேன் சார், வருமான வரி சான்றிதழ் நம்ம வைக்க முடியும். அப்புறம் நம்ம அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணோன்னா உங்களோட அப்ளிகேஷன் சென்ட் ஆகிடும். உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 62336775 சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர். இதை நீங்களே உங்கள் மொபைல்லே பண்ண முடியும். இந்த மெத்தடில் நீங்களும் மனு செய்யலாம் சிஎம் செல்லுக்கு. மேலும் தகவலுக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதிய தகவலை கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் நலமா என்ற திட்டத்தை தமிழக முதலமைச்சர் நேற்று தொடங்கி வைத்தார். அது எங்கே தொடங்கி வச்சார் பார்த்தீங்கன்னாக்கா, மயிலாடுதுறையில் கலெக்டர் அலுவலகம் திறப்பதற்காக மயிலாடுதுறை சென்றிருந்தார் தமிழக முதலமைச்சர். நீங்கள் நலமா என்ற திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கார். இந்த திட்டத்தில் உங்கள் குறைகளை கேட்டறிகிறார். எப்போ அது முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டம் வந்து எதற்காகனா உங்களோட குறைகளை கேட்டறிகிறார். உங்களுக்கு தகுந்த magalir உரிமை தொகை திட்டம், தமிழக அரசாங்க நலத்திட்ட உதவிகள் அனைத்துமே கிடைக்கிறதா என்று கேட்டறிகிறார் தமிழக முதலமைச்சர். உங்கள் ஊரிலே நீங்கள் நலமா என்று கேட்டறிகிறார்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரும் 16ஆம் தேதி 6ஆம் தேதி தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா. இன்று தான் தொடங்கியிருக்காரு. சென்னையில் தொடங்கி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தின் மூலமாக முதலமைச்சரான நான் உட்பட்ட அமைச்சர் பெருமக்கள், தலைமைச் செயலாளர், அனைத்து துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர் தலைவர்கள் என அனைவரும் பொதுமக்களான உங்களை தொலைபேசி கொண்டு கருத்து கேட்கிறோம் சொல்லியிருக்காரு. மயிலாடுதுறையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் உரையில் இந்த திட்டத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த திட்டம் பற்றி இன்றைக்கி தான் தொடங்குறாங்க. இன்று காலை 10 மணி அளவில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. நீங்கள் நலமா திட்டம். இந்த திட்டத்தில் நாம் எப்படி பேச வைக்கலாம், முதலமைச்சர் நம்ம கிட்ட எப்படி பேச வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எனக்கு தகுதி இருந்தும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் பண்ண நம்பர்களுக்கு தமிழக முதலமைச்சர் குறைகளை கேட்டறிகிறார். அதனால் நம்ம உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த தமிழக முதலமைச்சர் சிஎம் செல்லில் எப்படி புகார் அளிப்பது என்பதை பார்க்க போகிறீங்க. புகார் அளித்தால் உடனடியாக தீர்வு கிடைக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக இதற்கான ஒரு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.